வணக்கம். இன்றைக்கு கறிவேப்பிலை பொடியை உணவில் சேர்த்துக்கொள்வதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நாம் அன்றாடம் சமையலில் பயன்படுத்தும் கறிவேப்பிலையானது உடலிற்கு எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடிய ஒரு அற்புத மூலிகை. துவர்ப்பு சுவை மற்றும் லேசான கசப்பு சுவை கறிவேப்பிலையில் நிறைந்துள்ளன. இது சர்க்கரை நோய் முதல் பல நோய்களை விரட்டியடிக்கக்கூடியது. கறிவேப்பிலையில் vitamin A, vitamin B, vitamin C, calcium, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, தாதுச்சத்துக்கள், பல்வேறு வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள், இயற்கையான வேதிப்பொருட்கள் நிறைந்துள்ளன. இத்தனை ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த கறிவேப்பிலையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து கொண்டு தினமும் பயன்படுத்தி வரலாம். இப்பொடியை ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் கலந்து அருந்தலாம் அல்லது சாம்பார், ரசம், இட்லி பொடியில் கலந்து எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு கறிவேப்பிலை பொடியை பயன்படுத்துவதால் கிடைக்கும் முக்கிய 10 நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யும் தன்மை கொண்டது கறிவேப்பிலை. இப்பொடியை எடுத்துக்கொள்வதால் அஜீரணம், வாய்வு தொல்லை, வயிற்றுப் பொருமல், மலச்சிக்கல் போன்ற வயிறு தொடர்பான பிரச்சனைகளை குறைத்து வயிறு மற்றும் குடல் பகுதியை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. 2. கறிவேப்பிலை பொடியை எடுத்துக்கொள்வதால் உடலில் கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. இது கெட்ட கொழுப்பு உருவாகுவதை தடுத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கச் செய்கிறது. மேலும் அதிக உடல் எடை குறைவதற்கும் சிறந்தது. 3. கறிவேப்பிலையில் அலர்ஜி மற்றும் கிருமிகளை எதிர்க்கும் பண்புகள் அதிக அளவில் நிறைந்துள்ளன. கறிவேப்பிலை பொடியுடன் ஒரு சிட்டிகை அளவு மிளகுத்தூள் சேர்த்து வெந்நீரில் கலந்து அருந்தி வந்தால் சளி, இருமல், காய்ச்சல், உடல்வலி, அசதி போன்றவை நீங்கும். நுரையீரல் பாதிப்புகளை குறைக்கச் செய்யும். உடல் உள் உறுப்புகளை பலப்படுத்தும். 4. கறிவேப்பிலை பொடி கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. கறிவேப்பிலையில் நிறைந்துள்ள ஆல்கலாய்டுகள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றச் செய்து கல்லீரலின் செயல்பாட்டையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க உதவுகிறது. 5. பெண்கள் கறிவேப்பிலை பொடியை எடுத்துக்கொள்வதால் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வயிற்றுவலி, உடல்வலி போன்றவற்றை குறைக்கச் செய்யும். மாதவிடாய் சுழற்சியை சீராக்க உதவும். கருப்பை ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும். 6. உடலில் அதிக சர்க்கரை அளவை குறைக்கவும் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கவும் கறிவேப்பிலையில் உள்ள ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ பண்புகளும் உதவுகின்றன. கறிவேப்பிலை பொடியை சர்க்கரை சத்து உள்ளவர்கள் அன்றாடம் எடுத்துக்கொள்வதால் உடலில் இன்சுலின் உற்பத்தியை மேம்படுத்துவதற்கும் சர்க்கரையின் அளவை குறைத்து கல்லீரல், கணையம், சிறுநீரகம் போன்ற உள் உறுப்புகளின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. 7. உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க கறிவேப்பிலை பொடி சிறந்தது. இதில் நிறைந்துள்ள இரும்புச்சத்து, விட்டமின்கள் போன்றவை உடலில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கும் இரத்த உற்பத்தியை மேம்படுத்துவதற்கும் உதவுகிறது. இரத்த சோகை குறைவதற்கு சிறந்தது.
8. கண்களின் ஆரோக்கியத்திற்கு கறிவேப்பிலை பொடி சிறந்தது. கறிவேப்பிலையில் நிறைந்துள்ள விட்டமின் ஏ கண் நரம்புகளை பலப்படுத்தவும் கண் பார்வை திறன் அதிகரிப்பதற்கும் உதவுகிறது. 9. கறிவேப்பிலை தலைமுடி வளர்ச்சியை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. இப்பொடியை எடுத்துக்கொள்வதால் இதில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் தலைமுடியின் வேர்க்கால்களை வலுப்படுத்தவும் தலைமுடி அடர்த்தியாக வளர்வதற்கும் உதவுகிறது. 10. உடலில் புற்றுநோய் செல்களை எதிர்க்கும் பண்புகள் கறிவேப்பிலையில் நிறைந்துள்ளன. கறிவேப்பிலை அல்லது இதன் பொடியை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலில் தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கிறது, புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது, உடலில் கதிர்வீச்சின் தாக்கத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கிறது. இவ்வாறு இன்னும் உடலிற்கு எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடிய சிறந்த மூலிகை கறிவேப்பிலை. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.